Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு கணிப்பை தான் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். 2023 ஆண்டு முடிந்து 2024 ஆண்டு பிறந்துருச்சு. பிறந்திருக்கக்கூடிய இந்த 2024 ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்கும் அப்படிங்கிற கணிப்பு தற்போது வெளியாயிருக்கு. ஸோ இதை கணிச்சவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக சக்தி வாய்ந்த ஒருவர். ஸோ இவர் கணிச்ச கணிப்புகள்லாம் இதுக்கு முன்னாடி நிறைய ஒவ்வொரு ஆண்டும் நடந்திருக்கு. அதனால் இவருடைய கணிப்பு இந்த 2024 என்னங்கிறத நாம் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா 2022, 2020, 2021 இதெல்லாம் பயங்கரமான பேரிழப்புகளை நாம் சந்தித்தோம். அந்த பேரிழப்புகள் திரும்ப தொடர்ந்து வர மாதிரி இந்த 2024 அவர் கணிப்புகள் வந்து இருக்குது. அவருடைய கணிப்புகள் படி 2024 முடியறதுக்குள்ளே என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உலகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்காலத்தில் நடக்க இருப்பதை முன்கூட்டியே கணித்து கூறக்கூடிய பல்வேறு தீர்க்கதரிசிகள் நம்மளுடைய இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. அதில் பாபா வாங்கா, நாஸ்ட்ரடாமஸ் போன்றோர் மிகவும் பிரபலமானவர்கள் என்று சொல்லலாம். இவர்களுடைய பல கணிப்புகள் இதுவரைக்கும் அச்சு பிசுறாம நடந்திருக்கு. இதனால் ஒவ்வொரு ஆண்டிலும் நாம் நுழையும் போது இந்த ஆண்டிற்கு பாபா வாங்கா, நாஸ்ட்ரடாமஸ் கணிப்புகள் என்ன என்பதை தெரிந்து கொள்ள ஆவல் அதிகமாகவே வைத்திருப்போம். இந்த பட்டியலில் புதிதாக பிரேசிலை சேர்ந்த ஒருவரும் இடம் பிடித்திருக்கிறாரு. அவருடைய கணிப்புகளும் தற்போது நடந்துட்டுருக்கு. அவருடைய கணிப்புகளும் இப்போ ஆண்டு தொடங்கும் போது நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆர்வமானது ஏற்பட்டிருக்கு. தி லிவிங் நாஸ்ட்ரடாமஸ் என்று அழைக்கப்படக்கூடிய பிரேசிலை சேர்ந்த அப்தே சாலமி 37 வயதானவர். அதே போல சாலமி கோவிட் பெருந்தொற்று, உலகக்கோப்பை இறுதிப் போட்டி, உக்ரைன் மீதான புரோட்டீன் படையெடுப்பு மற்றும் ராணியுடைய மரணம் ஆகியவற்றை இவர் கணித்திருக்கிறாரு. மேலும் இவர் கணித்த அத்தனை விஷயங்களும் அந்தந்த ஆண்டு அந்தந்த டைம் கரெக்டாக நடைபெற்றது. அதனால் இவருடைய கணிப்பு இந்த ஆண்டு எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வம் பலருக்கும் ஏற்பட்டிருக்கு. இதனால் இவர் ஆயிரக்கணக்கான கணிப்புகளை எழுதிய 11ஆம் நூற்றாண்டில் புகழ்பெற்ற பார்வையாளரான நாஸ்ட்ரடாமஸுடன் ஒப்பிடப்படுகிறார். அதாவது இவர் கணிக்கக்கூடிய இந்த கணிப்புகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் நடக்கிறதுனால 16ஆம் நூற்றாண்டில் புகழ்பெற்று பார்வை இல்லாமல் இருந்த நாஸ்ட்ரடாமஸோடு இப்போ ஒப்பிடப்பட்டு பேசப்படுது. நாஸ்ட்ரடாமஸ் ஆல்பர்ட் ஹிட்லரின் எழுச்சி, ஜான் ஹெவ் கொண்டாடியின் படுகொலை, அதுக்கப்புறம் செப்டம்பர் 11 பயங்கரவாத தாக்குதல், இதெல்லாம் அவருடைய முன்கூட்டிய கணித்து அவர் கூறி நடந்து இதன் மூலிமா பிரபலமானவர். இப்போது பிரேசிலை சேர்ந்த அப்தே சாலமின் 2024 ஆண்டிற்கான கணிப்புகள் என்ன என்பதை தெளிவாக கணிச்சு வெளியிட்டிருக்காரு.
இதில் சில கணிப்புகள் வந்து நிச்சயம் பலருக்கும் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆச்சரியமுற்ற வகையில் இருக்கும். ஸோ என்ன ஆச்சரியமுற்ற வகையில் இருக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அவருடைய கணிப்பு என்னன்னா, மூன்றாம் உலகப்போர் பற்றி அவர் கணிச்சிருக்கிறாரு. 2024 ஆண்டில் தென் சீன கடலில் எதிர்பாராத அளவில் பெரிய பதற்றம் ஏற்படுமா, அல்லது ஒரு பெரிய சைபர் தாக்குதல் கூட தூண்டப்படலாமா, இந்த மாதிரி அதே சாலமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஆண்டுக்கு ஃபர்ஸ்ட் கணித்திருக்கிறாரு. இந்த பதற்றத்தால் உலகளவிய நெருக்கடி ஏற்படக்கூடிய அபாயம் கூட இருக்கா. மேலும் இந்த ஆண்டில் அமெரிக்கா, சீனா, ரஷ்யா இடையே மோதல்கள் ஏற்பட்டு மூன்றாம் உலகப்போர் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது என்று அவர் கூறியிருக்கிறாரு. இந்த மோதல் உலகளவிய மோதலாகவும் மாற வாய்ப்பிருக்கிறதாகவும் அவர் கணித்திருக்கிறாரு. மேலும் 2024 ஆண்டில் நடக்கக்கூடிய மிக முக்கிய ஆபத்தாக இந்த ஆபத்து இருக்கும் என்று அவருடைய கணிப்பில் இந்த ஆண்டு நடைபெறுவதற்கான விஷயத்தை இதை சொல்லியிருக்கிறாரு. மேலும் இது பெரும் அதிர்ச்சியை பல பேர் இதை கேட்டவங்க இடையே ஏற்பட்டிருக்கு. அடுத்ததாக ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரஷ்யா உக்ரைன் இடையே பதற்றம் அதிகரிக்கும் என்று அவர் கணிச்சிருக்கிறாரு. ரஷ்யா உக்ரைன் மோதல் குறித்தும் சலாமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கணித்திருக்கிறாரு. அதுவும் இந்த 2024 ஆண்டில் மோதல்கள் இன்னும் தீவிரமாகும் என்று கணிச்சிருக்கிறாரு. இந்த மோதல்களில் ஐரோப்பியா ஒன்றிய நாடுகளும் அமெரிக்காவும் தலையிட்டால் நிலைமை இன்னும் மோசமாக கூடும் என்று கூறியிருக்கிறாரு. இதனால் அமெரிக்கா தலையிடாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டுகோளும் விடுத்திருக்கிறாரு. ஸோ இவர் வந்து கணிச்ச எல்லாமே நடந்ததுனால இவருடைய கணிப்பை வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்களா, அதன்படி அமெரிக்காவில் இருக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்ட்டு பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்பிட்டு இருக்கிறாங்க. மேலும் இது ரெண்டாவதாக நடக்கக்கூடிய பெரும் பிரச்சனையாக இவருடைய கணிப்பில் வெளியாயிருக்கு. அதுக்கப்புறமா மூணாவதாக ஏலியன்களுடன் தொடர்பு. 2024 ஆண்டை பொறுத்த வரைக்கும் மனிதர்கள் வேற்று கிரகவாசிகளுடன் தொடர்பு கொள்வதன் மூலம் முற்றிலும் மாற்றமடையக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும் என்று சாலமி வந்து கூறியிருக்கிறாரு. அதுவும் இது ஒரு பயங்கரமான படையெடுப்பாக இருப்பதற்கு பதிலாக மனிதர்களும் வேற்று கிரக வாசிகளும் சமிக்கைகள் மூலம் தொடர்பு கொள்வார்கள் என்று கணித்திருக்கிறாரு. ஆல்ரெடி இப்போ நிறைய இடங்கள்ல ஏலியன்ஸ் வருவதாகவும் அவங்க வரக்கூடிய புகைப்படம் அவ்வப்போது வெளியாவதாகவும் சமூக வலைத்தளங்களில் நிறைய தாள்களையும் வீடியோக்களையும் பார்த்துட்ருக்கோம். அதை தொடர்ந்து இப்போ இந்த ஒரு கணிப்பு அவர் கூறியிருக்கிறது பெரும் அதிர்ச்சியும் பெரும் பதட்டத்தையும் தான் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் 2024 ஆண்டு முடியறதுக்குள்ள கண்டிப்பாக இந்த மாதிரி சில சம்பவங்கள் நடக்கும் என்று ஏலியன்கள் தொடர்பாக இந்த கருத்தையும் வந்து அவர் கணித்து சொல்லியிருக்கிறாரு. இந்த கருத்துக்கேற்ப 2024 ஆண்டில் ஏலியன்ஸ்கள் தொடர்பு மனிதர்களிடையே எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதுக்கப்புறமா நான்காவதா இந்த ஆண்டு காலநிலை மாற்றம் பேரழிவை ஏற்படுத்தும் என்று கணித்திருக்கிறாரு. ஆல்ரெடி 2023 ஆண்டில் கடைசியாக இப்போ பல மாவட்டங்களில் பேரிழப்பு ஏற்பட்டது.
இதை தொடர்ந்து காலநிலை மாற்றம் பேரழிவு இந்த ஆண்டு 2024 ஏற்படும் என்று அவர் கணித்திருக்கிறாரு. 2024 ஆண்டில் நிலவக்கூடிய காலநிலை குறித்தும் அவர் தெளிவாக கூறியிருக்கிறாரு. அதில் அமெரிக்கா வெள்ளம், எரிமலை வெடிப்பு போன்றவற்றோடு போராடும் என்றும், சூறாவளி மற்றும் வெப்பமண்டல புயல்கள் மெக்சிகோ வளைகுடா அருகே கொடிய வெள்ளத்தை கொண்டு வரும் என்று கணித்திருக்கிறாரு. இது தவிர பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கலிஃபோர்னியா, ஒரிகன் மற்றும் வாஷிங்டன் மேலும் காட்டுத்தீயால் பாதிக்கப்படலாம் என்றும் கணித்திருக்கிறாரு. இந்த காலநிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பயுமே ஆண்டு முடியும் போது ஏதாவது ஒன்று நடக்கும். அதன்படி இந்த ஆண்டுக்கு இந்த மாதிரி கணிப்பு வெளியாக இருக்கிறது கொஞ்சம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருத்தத்தக்க விஷயமாக அமையுது. அதே போல் அடுத்ததாக அவர் கணிச்சிருக்கிறது இறந்தவர்களோடு பேசுவது போன்று கணிச்சிருக்கிறாரு. 2024 ஆண்டில் AI உதவியுடன் மக்கள் இறந்த தங்கள் அன்புக்குரியவர்களுடன் பேச முடியும் என்று சலாமி கணித்திருக்கிறாரு. இதுதான் ரொம்பவே ஆச்சரியமூட்டுற வகையில் இந்த கணிப்பு இருக்கு. இந்த தொழில்நுட்பம் ஒரு விஞ்ஞான முன்னேற்றம் மட்டுமல்ல, மர்மங்களை அவிழ்த்து ஆறுதல் மற்றும் நமது வாழ்க்கை பணிகளை பற்றிய ஆழமான புரிதலை வழங்குகிறது என்று அவர் குறிப்பிடுறாரு. ஏற்கனவே AI உலகில் உள்ள ரகசியங்களை கண்டுபிடிக்க பயன்படுத்தப்பட்டு வருவதை நம்புவதாகவும் கூறியிருக்கிறாங்க நிறைய மக்கள். அதற்கிடையே இந்த மாதிரியான ஒரு விஷயம் இந்த ஆண்டு நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது ஒரு வித்தியாசமாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பார்க்கப்படுது. அதுக்கப்புறமா மெயினான இந்த ஆண்டு கணிப்பு, இவருடைய கணிப்பு ரொம்ப பதட்டத்தை ஏற்படுத்துனா அது புதிய தொற்று நோய் வரும் அப்படின்னு அவர் சொன்ன கணிப்பு தான். பல ஆண்டுகளாக அண்டார்டிகாவில் பனியில் புதைந்திருக்கக்கூடிய கொடிய வைரஸ்களால் ஒரு புதிய கொடிய தொற்று நோய் இந்த 2024 ஏற்பட போவதாக சலாமி தற்போது கணித்திருக்கிறாரு. அதுவும் இது தென் துருவத்திலிருந்து இது விரைவாக பரவி உலகையே துடைக்கும் என்று கூறுறாரு. எனவே இந்த வைரஸை கட்டுப்படுத்தாமல் விட்டால் வரலாற்றில் காணாத அளவில் பெரிய சேதம் ஏற்படும் என்று எச்சரித்திருக்கிறாரு. ஆல்ரெடி 2020, 2021, 2022 இந்த 3 வருடங்கள் நாம் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதிலிருந்து மீண்டு இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்கோம். அதுக்குள்ளே பொருளாதார ரீதியாக பெருமளவு நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அதுக்குள்ளேயே இப்போ இந்த 2024 ஆண்டில் இந்த மாதிரியான தொற்று பிரச்சனையானது வரும் என்று கணித்திருக்கிறாரு. மேலும் இந்த கணிப்பு எல்லாமே அவர் கணிச்சதுங்க. அவர் கணிச்ச எல்லா கணிப்புகளையும் இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். ஸோ 2024 ஆண்டில் பொதுவாக இதெல்லாம் நடக்க போகக்கூடிய ஆபத்து என்று அவர் சொல்லியிருக்கிறாரு. இது நடக்கிறதும் நடக்காமல் இருக்கிறதும் நம்ம பொறுத்துறது தான் பார்க்கணும். மேக்சிமம் கெட்டது நடக்காமல் இருக்கிறதுக்கு நாம் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதே சமயம் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் அது கண்டிப்பாக நம்ம தடுக்கிற வகையில் நாம் சில முன் எச்சரிக்கைகளோடு இந்த தாள்களுக்கேற்ப இருக்கணும். கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் இருக்கிறது தான் ரொம்பவே சேஃபாக இருக்கும்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த மாதிரி ஒருவர் கணிச்ச கணிப்பை நாம் முழுமையாக பார்த்தது கண்டிப்பாக 2024 ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு இதாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த யூஸ்ஃபுல்லான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக 2024 ஆண்டு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும், கணிச்சது யார், இதுக்கு முன்னாடி அவர் கணிச்சது என்ன அப்படிங்கிறது எல்லாமே உங்களை போல் அவங்களும் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.